Dimension. நம்ம இருக்கிற இந்த தேர்டு டைமென்ஷனில் நம்ம பார்க்குற யூஸ் பண்ணுற பொருளுக்கு நீளம், அகலம், உயரம்னு சொல்லிட்டு இந்த 3 மெஷர்மெண்ட்டுமே இருக்கும். இதை தான் நம்ம தேர்டு டைமென்ஷன்னு சொல்கிறோம். அப்போது தேர்டு டைமென்ஷன் ஒன்று இருக்கும்போது 4th Dimension ஒன்று இருக்குமா? அப்படி 4th Dimension ஒன்று இருந்தால் நம்மளால் பண்ண முடியாத ஒன்று அவங்களால பண்ண முடியும். அது என்ன? This is behind the time dimension. நம்ம எல்லாரும் ஒரு விடை தெரியாத கேள்விக்கு கடவுள் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சா அது அங்கேயே முடிஞ்சிடும். அதுவே நீங்கள் அந்த கேள்விக்கு ஏன் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பதில்களை தரும். அதான் சயின்ஸ். ஸோ அப்படி தான் இந்த சயின்ஸ் இது வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் இப்படி தான் இயங்கும். ஸ்ட்ரிங் தியரி படி மொத்தம் 11 டைமென்ஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம வாயிற தேர்ட் டைமென்ஷனும் ஒன்று. ஸோ அப்போது இன்னும் இருக்கிற மீதி டைமென்ஷன்லாம் எப்படி இருக்கும்? முதல்ல 0 டைமென்ஷன். இந்த டைமென்ஷனை நம்ம ஒரு சின்ன புள்ளின்னு தான் சொல்லுவோம். இந்த ஒரு சின்ன புள்ளி எந்த அளவுக்கு சின்னதுன்னா நம்மளால் மெஷர் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு ஒரு சின்னதாக தான் இருக்கும். அதனாலே இந்த 0 டைமென்ஷனில் இருக்கிற உயிரினங்களால் மூவ் பண்ண முடியாது. ஸோ அப்படி இந்த சின்ன புள்ளியை 0 டைமென்ஷனாக இருக்கும்போது இந்த புள்ளிக்கு பர்பண்டிகுலராக இன்னொரு புள்ளியை வச்சு அது ரெண்டுத்தையும் இணைக்கும்போது நம்மளுக்கு ஒரு கோடு கிடைக்கும். இந்த ஒரு கோட்டை தான் நம்ம ஃபஸ்ட் டைமென்ஷன்னு சொல்கிறோம். இதில் இருக்க உயிரினங்களால் முன்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு ரெண்டு திசையில் மட்டும்தான் போக முடியும். அதாவது இந்த டைமென்ஷனில் நம்மளுக்கு நீளம்னு சொல்லிட்டு ஒரு அளவு கிடைக்கும். இதை நம்ம எக்ஸ்ஹெச்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி இந்த ஒரு சின்ன கோடு ஃபஸ்ட் டைமென்ஷனாக இருக்கும்போது இதுக்கு பர்பண்டிகுலராக ஒரு 2-3 லைன் வரையும் போது அது ஒரு ட்ரையாங்கிளையோ இல்லை ஒரு ஸ்கொயரையோ ஃபார்ம் பண்ணும். இந்த ஒரு செகண்ட் டைமென்ஷனில் நம்மளுக்கு நீளம் மட்டும் இல்லாமல் அகலமும் கிடச்சிருக்கும். அதை தான் நம்ம செகண்ட் டைமென்ஷன்னு சொல்கிறோம். இதில் இருக்க உயிரினங்களால் ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு மட்டும் இல்லாமல் லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு 4 திசையில் போக முடியும். இந்த ஒரு ஸ்கொயர் செகண்ட் டைமென்ஷனாக இருக்கும்போது இதுக்கு பர்பண்டிகுலராக இன்னொரு ஸ்கொயரை வரைஞ்சி அது ரெண்டுத்தையும் இணைக்கும்போது நம்மளுக்கு ஒரு க்யூப் கிடைக்கும். அதான் நம்ம வாயிற இந்த தேர்ட் டைமென்ஷன். இந்த டைமென்ஷனில் நீளம் அகலம் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உயரங்கிற இன்னொரு ஆக்சிஸ் கிடச்சிருக்கு. அதனாலே இந்த டைமென்ஷனில் வாயிற உயிரினங்களால் front and back and left and ரைட்டுன்னு போகிறது மட்டும் இல்லாமல் ஹைட்டையும் ஃபீல் பண்ண முடியும். நம்ம தேர்டு டைமென்ஷனில் இருக்கிற ஒரு காரணத்தினாலே நம்மளால் second dimension and first dimension இருக்கிறத நம்மளால் உணர முடியும். எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடை நீங்கள் 2Dயாக பார்க்கும்போது அது ஒரு மேப்பு மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். அதில் இருக்கிற மக்கள் போகிறது வரதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் நம்ம தான் பார்க்குறேன்னு அவங்களுக்கு தெரியாது. Because அவங்களால ஃப்ரண்ட்டு பேக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு தான் போக முடியுமே தவிர அவங்களால ஹைட்டை உணர முடியாது. சப்போஸ் நம்மளே செகண்ட் டைமென்ஷனில் போய் நின்னா கூட அவங்க நம்மளை பார்க்குற விதம் 2Dயாக தான் தெரியும். ஏன்னா ஹைட்டுன்ற ஆக்சஸ் அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால அவங்க ஃப்ளாட்டாக தான் இருப்பாங்க. அவங்க நம்மளை பார்க்குற விதமும் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதனால் அவங்க நம்மளுடைய காலை மட்டும்தான் பார்ப்பாங்க. சப்போஸ் நீங்கள் அவங்க கூட பேச ட்ரை பண்ணாலோ இல்லைனா நீங்கள் எதனா ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது அவங்களுக்கு ரெண்டு விதமாக தெரியும். ஒன்று பேய், பிசாசு, பூதம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இன்னொன்று ஒரு கடவுளாக பார்ப்பாங்க. எஸ், நீங்கள் தேர்டு டைமென்ஷனை சேர்ந்த ஒரு சாதாரண மனுஷன்தான். பட் நீங்கள் செகண்ட் டைமென்ஷனுக்கு போகும்போது அவங்க உங்களை பார்க்குற விதம் ஒரு கடவுளாக. Because second டைமென்ஷனில் செய்ய முடியாத ஒன்றை உங்களால் செய்ய முடியும் போது அது அவங்களுக்கு விசித்திரமாக தெரியும். இப்போ பார்ப்போமா யார் அந்த நான்காம் பரிமாணத்தில் கடவுள்? ஆல்ரெடியே தேர்டு டைமென்ஷனை நம்ம ஒரு க்யூப்னு சொல்லியிருப்போம். அந்த க்யூபுக்கு பர்பண்டிகுலராக இன்னொரு க்யூபை வரைஞ்சி அது ரெண்டுத்தையும் இணைக்கும்போது நம்மளுக்கு டெசராக்டுன்ற ஒரு புது பொருள் கிடைக்கும். என்ன தான் இந்த டெசராக்ட் ஒரு க்யூபுக்குள்ளே இன்னொரு க்யூப் இருக்கிற மாதிரி இருந்தாலுமே இது தேர்டு டைமென்ஷனில் வரையப்பட்ட ஒரு 4th Dimension பொருள். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஷேடோ தான். நம்ம ஒரு 3D ஆப்ஜெக்ட்டுக்கு மேலே லைட் அடித்தா அதோடைய நிழல் 2Dயாக தான் தெரியும். அதுமாரி நம்ம ஒரு பொருளை பார்க்குற விதமும் 2Dயாக தான் இருக்கும். என்ன தான் நம்ம 3 டைமென்ஷனை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் நம்ம பார்க்குற விதம் 2Dயாக தான் தெரியும். இல்லை ப்ரோ, நான் எல்லாத்தையும் 3Dயாக தான் பார்க்குறேன்னா அதான் இல்லை. ஒரு 3D ஆப்ஜெக்ட்டுக்கு மேக்ஸிமம் 6 to 4 faces இருக்கும். ஆனால் நீங்கள் அதோட எல்லா பக்கத்தையும் பார்க்க முடியாது. உங்களால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பக்கம் இல்லைனா ரெண்டு பக்கம் தான் பார்க்க முடியும். அது நம்ம இருக்கிற டிஸ்டன்ஸை பொறுத்து மாறுபடும். நம்மளுக்கு க்ளோஸாக ஒன்று இருந்தால் அது நம்ம 2Dயாக தான் பார்ப்போம். அதுமாரி 4th டைமென்ஷனை சேர்ந்தவங்க அவங்க பார்க்கறதையே 3Dயாக தான் பார்ப்பாங்க.
அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் இந்த டெசராக்ட். இந்த டெசராக்ட் மேலே நீங்கள் லைட் அடிச்சிங்கன்னா இதோட ஷேடோ ஒரு க்யூபாக தான் இருக்கும். அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 4th டைமென்ஷனை சேர்ந்த பொருள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது யோசிச்சு பார்க்கறதுக்கு கூட நம்ம மூளை இடம் கொடுக்காது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். 4th டைமென்ஷனில் இருந்து ஒருத்தன் நம்மளுக்கு முன்னாடி வந்து நின்னாலும் அவன் தேர்டு டைமென்ஷனில் இருக்கிறவன் மாதிரி தான் தெரியும். ஆனால் 4th டைமென்ஷனை சேர்ந்தவன் நம்மளை பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கபோர்டை திறக்காமலே கபோர்டுக்கு உள்ளே இருக்க பொருளை 4th டைமென்ஷனை சேர்ந்தவனால் ஈஸியாக பார்க்க முடியும். நம்மளால் 4th டைமென்ஷனே புரிஞ்சிக்க முடியலன்னா ஸ்ட்ரிங் தியரி படி மொத்தம் 11 டைமென்ஷன் இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. என்ன தான் ஸ்ட்ரிங் தியரி படி 4th டைமென்ஷனை டெசராக்ட் அவங்க நம்மளை பார்க்குற விதம் 3Dயாக இருக்கும்னு சொன்னாலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் 4th டைமென்ஷனை டைம் டைமென்ஷனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்னடா சொல்கிற, டைம் தான் நம்ம டைமென்ஷன்லேயே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம டைமென்ஷனில் டைம் இருக்குது, ஆமாம் நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் தேர்டு டைமென்ஷனில் இருக்க நீங்கள் லென்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த லென்த்தில் நம்மளால் முன்னாடியும் போக முடியும், பின்னாடியும் வர முடியும். அகலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் லெஃப்ட் சைடும் போக முடியும், ரைட் சைடும் போக முடியும். ஹைட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் மேலேயும் போக முடியும், மேலேருந்து கீழேயும் வர முடியும். இந்த 3 அளவீடு தான் நம்ம தேர்டு டைமென்ஷன்னு சொல்கிறோம். அந்த மொத்த அளவீடையும் நம்மளால் ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த டைமுங்கிற டைமென்ஷனை மட்டும் நம்மளால் ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ண முடியாது. எஸ், தேர்டு டைமென்ஷனில் டைம் இருக்குது. இந்த டைம் ஃப்யூச்சரை நோக்கி மட்டும்தான் போகும். தி ஏரோ ஆஃப் டைம். இதனால தான் நம்ம டைமென்ஷனை 4th டைமென்ஷனோடைய ஒரு நிழல்னு சொல்கிறோம். இங்கே 4th dimension டைமாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் 4th dimension டைமாக இருந்தால் அவங்களால டைமை ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஃப்யூச்சருக்கும் போய்க்கலாம், பாஸ்ட்டுக்கும் வந்துக்கலாம். அவங்களால டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும். இதனால தான் நம்ம 4th டைமென்ஷனில் இருக்கிறவங்கள ஒரு கடவுளாக பார்க்குறோம். நான் சொன்னது இந்த உலகத்தை உருவாக்கிய கடவுள் இல்லை, இந்த உலகத்தை உருவாக்கியது கடவுளும் இல்லை. This is behind time.